சம்பவம் தெரிஞ்சாங்க, சொல்ல தேவையில்லை. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இவங்களுக்கு மாங்கையெல்லாம் கையில் கொடுத்து, சாப்பாடெல்லாம் கையில் கொடுத்து, இதை கொடுத்த கத்தியை கொடுத்து வெட்டி சாப்பிட்றது. அப்போ அந்த நேரம் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பக்கத்தால் வந்து போனால் அவர் இதை கண்டு ஆச்சரியப்பட்டு கையை வெட்டி கொண்டார். சரியா? அந்த நேரத்தில் சொன்னாங்க, இவர் மனுஷன் இல்லை. பஷர்னா மனுஷன், இவர் மனுஷன் இல்லை. மனுஷனா உண்மையிலே மனுஷன் தானே அப்படின்னு உறுதிப்படுத்தக்கூடாது. அப்ப பா வரல, அதனால பா வரல. பா வந்தா அழுத்தம் கூட, இப்ப பா வரக்கூட, என்ன வந்தா அழுத்தம் கூடிடும். உண்மை அவர் மனுஷன், ஆச்சரியத்தால சொன்னதுதானே. எனவே அல்லாஹ் பாவை போட மாஹாதா பஷர்.
வா போட்டு
ஓ மாஹாதா
வா வந்தா அப்படி வசனம் எப்படி வாகனம்
மாஹாதா பிபஷரின், இங்க வந்த மாதிரி பிஃபல்லாஹின், அது மாதிரி மாஹாதா பி பஷரின் மலக்கொன்றான், அதனால பேத்தி கொண்டு கருத்து வந்து. ஓ அதான் இப்படி இருக்கு காரணம். சரியா? இது வேறொரு மனுஷன் மொழியில் இது இல்லை. மனுஷன் எப்படின்னா ரெண்டு மாதிரி பாய்க்கும், பாவையும் பாய்க்கிறோம் இல்லாமையும் பாய்க்கும். ஏன்னா ரெண்டு ஒன்று தானே, கொஞ்சம் தான் வித்தியாசம். குர்ஆன் மட்டும் என்ன செய்ய மாட்டா, வல்லமே அப்படித்தான் பாய்க்கும். எங்க பார்த்தாலும் இப்படி காரணம் பின்ன உறுதிப்படுத்த தேவையில்லாம இருக்கு. பந்தடங்கள்ல இந்த பாவை எடுத்துட்டு பாவி. இப்ப நாங்க வருவோம் இதுக்கு, சரிதானே? இப்ப வருவோம். இதுல ஆரம்ப துண்டு வடம மாதிரி முன்னால பார்த்து பல சூறாக்கள் மாதிரி சத்தியங்கள், சத்தியங்கள் ஆரம்ப துண்டு. எதுல சத்தியம் பண்ணிக்குது? அத்தி மரம், அத்தி, திரும்ப ஜெய்தூன், திரும்ப சினாய் மலை, அடுத்தது பாதுகாப்பான நகரம், அதாவது மக்கா. இல்ல சத்தியம் பண்ணி சொல்லிருக்குது, சத்தியமாக லக்கது ஹலக்கனல் இன்சான ஃபீ அஹ்சனி தக்வீம், மனிதனை நாம் மிகச்சிறந்த தோற்றத்தில் படைத்தோம் சொல்றது. சரியா? தக்வீம் என்றா தோற்றம், தக்வீம் என்ற சொல் தோற்றம். இது இந்த சொல் இப்ப நாங்க பார்த்து வந்த சொல் தான். அஹ்சன், அஹ்கம், அஸ்ஃபல், இந்த பிரயோகம் தான். நீங்க வளமையா சூறாக்களை பாருங்க, ஒரு குறிப்பிட்ட ஒரு வித்தியாசமான பிரயோகம்னா அது கணாமிக்கு வந்து சொல். நீங்க அவதானிச்சு கொண்டு வந்து இந்த வழங்கி அதே சொல் ரெண்டு மூணு ஞாபகம் வச்சுக்கொண்டு லேசித்தான். இதுல அஹ்கம், அஸ்ஃபல், அது மாதிரி ஒரு சொல் தான் அஹ்சன்.
அப்படித்தானே? இஸ்மு தஃதீல். அஹ்சன் என்ன? மிக அழகான. அக்பர் என்ற மிக அழகான. அப்ப அஹ்சன் தக்வீம் மிக அழகான தோற்றத்தில் நிச்சயமாக நாம் மனிதனை படைத்தோம். இப்ப பின்னாடி இருக்கிற வசனத்தால சும்மா ரததுனாஹு அஸ்ஃபல சாஃபிலீன், பின்னர் அவனை நாம் ரத்தண்டா ரததுனாஹு அவனை நாம் மாற்றி விட்டோம். சரியா? ரத்தண்டா பாருங்க, ஒன்று பதில் சொன்னான், பதில் சொன்னான், கதவை அடைக்கிறது அதுக்கும் ரத்தன்னு சொல்ற. மறுப்பு சொன்னான் அதுக்கும் ரத்தன்னு சொல்ற. அந்த பிரயோகம் தான் ரத்த. அப்ப ரததுனாஹு அவனை நாம் மாற்றி விட்டோம், திருப்பி விட்டோம். கதவை மூடுற மாதிரி திருப்பி கதவை மூடி விட்டுரு, திறந்துட்டு பதில் சொல்ற. ஒரு ஆள் கேட்டதுக்கு பதில் சொல்ற ரத்த. சரியா? அதே மாதிரி இங்கேயும் சும்மா ரததுனாஹு பிறகு நாம் அவனை நல்ல தோற்றத்திலிருந்து திருப்பி விட்டோம். அஸ்பல சாஃபிலி கீழ்த்தரமான ஆக்களை மாக கீழ்த்தரமான மாற்றிட்டோம். சும்மா ரததுனாஹு அஸ்பல சாஃபிலி. அதுலேருந்து இந்த அஹ்சன தக்வீமன் சொல்றது மனிதன் எந்த வகையான தோற்றத்தை குறிக்குது? உடல் தோற்றத்தை அல்ல, உள்ள தோற்றத்தை தான் குறிக்கும். மானசீக தோற்றம். கீழ்த்தரமா மாத்திரம் என்றால் உடம்பு மாத்திரம் அழகா இருக்கு, உடம்பு அலங்கோலமா மாத்திட்டு கருத்து அல்ல. நடத்தை நடத்தைய என்ன சிந்தனைய இதுகள். சரியா? பிறகு இந்த வசனத்திலும் சும்மா ரததுனாஹு அஸ்பல சாஃபிலீன்.
பின்னால வசனத்தை கனெக்ட் ஆகிட்டு வந்த கருத்து வந்தால்
ஓ அப்படி ஓ இல்லல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத் அதுவும் அப்படித்தான் சேர்த்தால் இப்ப கருத்து வரும் எப்படி? அஹ்சனு தக்வீம் என்றால் இங்க சொல்ல வார மானசீக தோற்றம்.
தக்வீம் சொல்றது தக்வாவிலிருந்து வருதோ?
இல்ல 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 அதே சொல்லுவோம். அப்ப கேட்டீங்களே, விட்டுட்டு போக பார்த்து. சரி, இந்த பாருங்க, காம இஸ்தகாம முஸ்தகீம் இந்த சொல் இருக்குதானே. காமலி இந்த காமண்ட எலும்பிடாண்டு கருத்து அது வேறு. ஆனா அதுலேருந்து வார சொற்களுக்கு சீரான கருத்து இருக்கு, சீரான நேரான கருத்து இருக்கு. இப்ப முஸ்தகீம் உங்களுக்கு தெரியும், அஸ்வராத்துல் முஸ்தகீம் நேரான பாதை சொல்லுவோம். இஸ்தகாம சீராக இருந்தான் கருத்து. அக்குவம் மிகவும் சீரான, இது மாதிரி அஹ்சன் அஹ்கம் அஸ்ஃபல் அது மாதிரி அக்குவம் மிகவும் சீரான கருத்து.
சரியா? அப்ப அதுலேருந்து வந்ததுதான் இந்த தக்வீம்னு சொல். இதுல வினை சொல் இது கௌவம. இந்த பிரயோகத்தை நீங்க படிச்சிருப்பீங்க, சில நேரங்கள் படிச்சிருந்தா விளங்கும். இப்ப கதப வந்தா தக்தீப் என்று வரும், கதப வந்தா தக்தீப் என்று வரும், அஸப வந்தா தஅதீப் என்று வரும். அதான் கௌவம தக்வீப். கவ்வமண்டா இது சீராக அமைத்தான் வளைஞ்சிக்கிறது சீரா வச்சான், அதான் கௌவம சொல்றோம். தக்வீம் சீராக வைத்தல் என்று வரும். நேரடி பொருள் அது. சரியா? அப்ப மிக அந்த சீராக வைத்தல்ல ஆக சிறந்ததா ஆக்கினான் அஹ்சனு தக்வீம். சரியா? அதான் நேரடி பொருள். இதைத்தான் நாங்க எப்படி சொல்றோம்? மிகச்சிறந்த தோற்றத்தை அப்படின்னு சொல்றோம். அஹ்சனு தக்வீம். சரி, இப்ப பாருங்களேன், அப்ப எங்களுக்கு விளங்குது, இந்த அஹ்சனு தக்வீம்னு சொல்றது மனிதண்ட மானசீக தோற்றம், உடம்பு தோற்றம் அல்ல. சரியா? இப்ப வாங்களே, இப்ப இந்த சத்தியங்களை பார்ப்போம். சத்தியத்துக்கு பதில் தான் அது. மனிதனை நாம் மிக உயர்ந்த அழகான தோற்றத்தில் படைத்தோம், மிகச்சிறந்த தோற்றத்தில் படைத்தோம் என்று சொல்றது. அத அந்த கருத்தை விளக்குவதற்கு சத்தியம் பண்றதுக்கு இதுகள். அப்ப எதை இது காட்டும் என்றால், இது பாருங்க, இது இந்த அத்தியும் ஜெய்தூனும் அதிகமாக வளர்ற பூமி சினாய் மலை. என்னது? மூசா அலைஹிஸ்ஸலாம் வஹி எடுத்த இடம். மூசா அலைஹிஸ்ஸலாம் வஹி பெற்ற இடம் அதான் சினாய் மலை. இந்த மதியன்லேருந்து திரும்பி வார நேரத்தில் அல்லாஹ் அந்த சினாய் மலைக்கு அருகாமையில் வைத்து மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு வஹியை கொடுத்தார். அதான் இந்த சினாய் மலைன்றொன்னே ஞாபகம் வராது. பாதுகாப்பான நகரம் மக்கா இன்னொன்னு யாரும் ஞாபகம் வரும்? ரசூலுல்லாஹ்னு ஞாபகம் வரும். பலஸ்தீன் பூமி நிறைய நபிமார்கள பூமி. சரியா? குறிப்பாக ஈசா அலைஹிஸ்ஸலாம், பிறகு ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், தாவூத் அலைஹிஸ்ஸலாம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், இப்படி நிறைய பேர்ற பூமி தான் துல்கிஃபுல். எல்லாரும் தான் இந்த பலஸ்தீன் ஏரியாவை சேர்ந்தோம்.
அந்த ஏரியா இப்புள்ள ஏரியா தானே இருக்கு.
அறுவை சட்டத்தில் இந்த ஏரியால பெரிய
இல்லை பலஸ்தீன் உள்ளுக்கு, இப்ப இருக்கிற பலஸ்தீன் உள்ளுக்கு, அந்த பழைய ஷாம் அல்ல, ஷாமண்டா தான் பலஸ்தீன், ஜோர்டான், சிரியா எல்லாம் சேர்ந்து வரும், லெபனான் எல்லாம் சேர்ந்து வரும். பலஸ்தீன்ல அந்த அந்த சின்ன ஏரியா தான் பலஸ்தீன் சொல்லி, அது ஷாமன்ட்டு சொல்ல பாவிச்சா தான் அந்த பெரிய அப்படியே சேர்ந்து வரும். இப்போ அந்த பலஸ்தீன் உள்ளு தான் இந்த இவங்களோட கபர் எல்லாம் இருக்கு. ஈசா அலைஹிஸ்ஸலாம் மேல் உயர்த்தப்பட்டாங்க, மத்தாக்கள் கபர் எல்லாம் அடையாளம் காணப்படாட்டியும் சிலது அடையாளம் கண்டிருக்கு, சிலது அடையாளம் காணல. ஆனா அவங்க மூத்தாய் அடங்கப்பட்டது அந்த ஏரியா உள்ள அதுக்குள்ளான. சரியா? அப்ப எனவே பலஸ்தீன் சொல்லும் போது நிறைய நபிமார்கள் ஏரியாண்டு ஞாபகம் வரும். சினாய் மலைன்னு சொல்லும் போது மூசா அலைஹிஸ்ஸலாத்து ஞாபகம் வரும், மக்கான்னு சொல்லும்போது ரசூலுல்லாஹ் ஞாபகம் வரும். இதை உணர்த்துறது தான் இதுல நோக்கம், இந்த சத்தியத்துல நோக்கம். வத்தீனி வஸ்ஸைத்தூன் வதூரி சீனீன் வஹாதல் பலதில் அமீன். அதாவது இந்த பூமியிலையும், சரியா, இந்த பூமியிலையும் ஆக உயர்ந்த மனிதர்கள் தோன்றினார்கள் சொல்ற. வெறுமனே பௌதீக ரீதியான வளங்களை கொண்ட பூமி, ஒழுக்க உணர்வுக்கோ எதுக்கோ பூமிக்கோ சம்பந்தம் இல்லை. ஆனாலும் இந்த பூமியிலையும் மிக உயர்ந்த மனிதர்கள் தோன்றினார். அப்படி தோன்றினிலிருந்து எங்களுக்கு என்ன வழங்குதுன்னா, மனிதன் மிகச்சிறந்த அமைப்புலாம் படைக்கப்பட்டிருக்கு. மனிதனுக்கு அந்த இயல்பாக அந்த மிகச்சிறந்த அமைப்பு இல்லாட்டி இப்படியான ஆட்கள் தோன்றல. அப்படித்தானே? இங்க சொன்ன இந்த பலஸ்தீன தோன்ற நபிமார்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம், ரசூலுல்லாஹ் நபிமார்கள் தோன்றத்துக்கு சான்ஸ் இல்லை, இயல்பாகவே அப்படி இல்லை. அப்படியே மனித இயல்புலையே ஆக உயர்ந்த நிலைக்கு வரக்கூடிய இயல்பூக்கம் அவன்ட்டு இருக்கு, சாதாரணமாக அவன்ட்டு இருக்கு. இல்லாட்டி நபிமார்கள் அந்த லெவலுக்கு ஒரு நாளும் உயரையில, அந்த நிலைக்கு வர முடியாது. அப்ப எனவே அதை காட்டுறது, அதை உணர்த்துற சத்தியம் தான் இந்த நாள்.
அது மரத்துல சத்தியம், பலஸ்தீன் நகரத்துல சத்தியம், மரத்துல இருந்து சத்தியம்.
ஓ, அப்படி சொன்னா தானே பலஸ்தீனை படும். பலஸ்தீன் சொல்றத
கேட்கிற நேரடியா பலஸ்தீன்ல சத்தியம் பண்ண தானே.
ஓ, இப்ப இதுல எல்லாம் நேரடியா தானே. சினாய் மலை நேரடியா, பாதுகாப்பான நகரம் நேரடியா. ஆனா பலஸ்தீனுக்கு மட்டும் நேரடியான சொற்பிரயோகத்தை அல்லாஹ் இங்க பாவிக்க அத்தி மரத்தையும் ஜெய்தூன் மரத்தையும் சொல்லி அதன் மூலமாக பலஸ்தீனை உணர்த்தின. பலஸ்தீன
அந்த நேரம் அத்தி மரம் ஜெயித்துமரம் அந்த ஊர் இது போல இப்போ.
இப்பவும் ஜெய்தூன் என்றா பலஸ்தீன், பலஸ்தீன் ஜெய்தூன், அதே மாதிரி தான் அத்தி. அடுத்தது உங்களுக்கு தெரியுமா இருக்கும், ஜெய்தூன் மரத்துக்கு வயசு சரி கூட 2000 வருஷம் குறைஞ்சது வாழ்.
இப்போ புதுசா நீங்க பார்த்திருப்பீங்க சில நேரங்கள்ல ஜசீரால நினைக்கிறேன், ஏதோ ஒரு டிவியில காட்டினா ஆக பழைய ஜெய்தூன் மரம், மிக பழைய ஜெய்தூன் மரம், அதாவது ரசூலுல்லாஹ் காலத்து ஜெய்தூன் மரம், அதுக்கு முந்தி சரி அவ்வளவு பழம்பெருமை, அவ்வளவு காலம் வாழக்கூடியது ஜெய்தூன் மரம். அதுக்கு ஒரு விசேஷமான ஒரு தன்மை இருக்கு. அடுத்தது உணவுப் பொருளும் தான், இந்த இது மாதிரி தான், இந்த சும்மா மேலதிக பொருளும் அல்ல, அது ஒரு உணவுப் பொருளாகவும் பாவிக்கலாம். இந்த பண்பெல்லாம் அதுக்கு இருக்கு. அப்ப அப்படி இருக்கிற காரணமாக அந்த நிலமே ஒரு வகையான நிலம். அந்த ஜெய்தூன், அத்தி இந்த மாதிரி பழங்கள் விளையக்கூடிய நிலம். வேறு உலகத்துல வேறொரு மரமும் இல்லை அவ்வளவு காலம் வாழ்றது. 2000 வருஷம் வாழ்றதுக்கு வேறொரு மரமும் இல்லை. அப்ப அந்த அதெல்லாம் உணர்த்துற மாதிரி தான் அத்தி மரத்தின் மீது சத்தியமாக, ஜெய்தூன் மரத்தின் மீது சத்தியமாகன்னு சொல்லி சொன்னது. வித்தியாசமான தாவர வகையை கொண்டதுனால. அடுத்து உங்களுக்கு தெரியும் பாலைவனம், பெரும்பாலும் முழுக்க அப்படியே பாலைவனம் இல்லாட்டியும் அதிகமான ஏரியா இந்த ஏரியா பாலைவனம். இது அப்படி இல்லை. இந்த சினாய் மலை ஏரியா அப்படி இல்லை, பாலைவனம் இல்லை, இது பாலைவனம். எல்லாமே பாலைவன பிரதேசம். அவ்வளோ இங்க சொல்லப்பட்டதெல்லாம் உண்மையில பாலைவன பிரதேசம். ஆனாலும் அந்த பாலைவன பிரதேசத்திலேயும் மனிதர்கள் மிக உயர்ந்த மனிதர்கள் தோன்றலாம் கருத்தை காட்டுற மாதிரி அல்லாஹு தாலா இங்க ஒத்தீனி வஸ்ஸைத்தூன் ஒத்தூரு சீனீன் வஹாதல் பலதில் அமீனன்னு சொன்னான். நேரடியா பலஸ்தீனை மட்டும் சொல்ல, மற்ற எல்லாம் நேரடியா சொல்றது. சினாய் மலையும் சரி, ஜெய்தூனும் சரி, பாதுகாப்பான நகரமும் சரி, நேரடியா சொல்லிட்டு இதுல தாவரத்தை அல்லாஹு ஆலம் என்ன காரணம், ஆனால் எங்களுக்கு விளங்குது விசேஷமான தாவரங்களை கொண்டிருப்பதனா காரணமாக இருக்கேன் அல்லாஹு ஆலம். அப்ப எனவே இதை பார்த்தோன்னே இது ஆதாரமாக அமைது. அதாவது நபிமார்கள், இந்த நாங்க சொன்ன இந்த நபிமார்கள் ஆதாரமாக அமைகிறார்கள். மனிதன் மிக உயர்ந்த அமைப்பினால் படைக்கப்பட்டார், இதற்கு ஆதாரமாக அமைகிறார். இல்லாட்டி இயல்பா மனுஷன் அந்த பண்பு இல்லாட்டி நபிமார்கள் தோன்றல. இப்ப மனிதனுக்கு எவ்வளவு தூரம் உயரலும் நபிமார்கள் தரத்துக்கு உயரலும், மலாய்க்கத்தை விட மேல் அப்படித்தானே. நபிமார்கள் தரத்துக்கு உயர்ற அளவுக்கு மனுஷன் இயல்பு ஊக்கம் இருக்கு. வேற எந்த விதமான அந்த மிருகங்களுக்கோ வேற ஒன்றுக்குமே இல்லாத அளவுக்கு இவ்வளவு தூரம் மனிதனுக்கு உயரலும் என்றதான்.
அல்லாஹ் ஸ்பெஷல் உதவி இல்லாம போகல் மறுபடி.
இல்ல ஸ்பெஷல் உதவின்றா இப்படித்தானே. இந்த நபிமார்கள் சொல்றது ஒரு வகையில அல்லாவே சொல்ற மாதிரி சூரத்து பக்கரால தான் அல்லாவுக்கு தெரியும் அவன் ரிசாலத்தை எங்க வைக்கிறன். இதே ஆயத்துல வர எப்படி அந்த ஆயத்து அல்லாஹு ஆலமு ஹைசு யஜ்அலு ரிசாலத்தம், எங்க வைக்கிறேன்னு அல்லாஹ்வுக்கு தெரியும். ஒரு மோடையனை பிடிச்சி ரிசாலத்தை கொடுக்குறது யாருக்கு கொடுத்தாலும் சரிதானே, அல்லாஹ் விசேஷமா உதவி செய்யற, எனவே யாருக்கு சரி கொடுப்போம் அப்படி கொடுக்குறது. அவங்க இயல்பா அந்த நபித்துவத்துக்கு முன்னால அவங்களோட வாழ்க்கையை பார்த்தா டக்குன்னு விளங்கும். அது ஓ, சாதாரண லெவலை விட கூடன்னு வழக்கு, சின்ன லெவலை விட மிச்சம் கூடன்னு வழக்கு. அவன் நபிமார்கள்ன்றது சும்மா தெரிவு செய்யல, கண்டறிந்த மாதிரி தெரிவு செய்யல, யாரை சரி தெரிவு செஞ்சு கொடுத்துடுவோம் அது தெரிவு செய்யறது இல்லை. அதுல கருத்து நபிமார்கள் தவறு விட மாட்டாங்கன்னு இல்லை. இப்ப உதாரணத்துக்கு யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் தவறு விட்டாங்க இல்லையா? யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் எடுத்தா தவறு விட்டாங்க. தவறு விட்டு 40 நாள் மீன்ல வயிற்றுல மீந்தார். மற்ற மற்ற நபிமார்களுக்கும் அப்படி அப்படி சம்பவங்கள் இருக்கு. 100க்கு 100% எந்த தவறுமே வராத மனுஷன் உண்டு இல்லை. இப்ப ரசூலுல்லாஹ்வுடைய வரலாற்றிலையும் ஆய்வுல தவறு விட்டார், பாவம் செய்யாட்டி விட்டாங்களா இல்லையா? உதாரணமா சொல்லுங்களேன், அந்த ஈச்சமர மரத்துக்கு மகரந்த சேர்க்கை செய்ய தேவையில்லைன்னு சொன்னாங்க. அப்ப செய்யாம விட்டாங்க. தேவை ஏன் இதை செய்றீங்கன்னு கேட்டாங்க. தேவையில்லைன்னு சொல்லல, ஏன் இதை செய்றீங்க தேவையில்லை அப்படின்னு சொன்னாங்க. அப்ப மக்கள் செய்யாம விட்டாங்க. அடுத்த வருஷம் அந்த வருஷம் விளைவு அப்படியே குறைஞ்சு போயிட்டு. அப்ப ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, ஏன் இந்த வருஷம் குறைஞ்சிட்டுது? நாங்க நீங்க சொன்னபடி நாங்க மகரந்த சேர்க்கை செய்யல. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த பாருங்க எனக்கு அது தெரியும், நான் எனக்கு பட்டதை சொன்னேன், நீங்க என்ன அதுல பின்பற்ற வேணும்னு சொன்னாங்க. வழக்குதானே? அப்ப ரசூலுல்லாஹ் விவசாயி அல்லே, மக்கா நகரம் வந்து இது வியாபாரம், விவசாயத்தோட அவங்களுக்கு சம்பந்தம் இல்லை. இப்படி கடாயம் சொல்ல. இது மட்டுமல்ல, இன்னும் நிறைய இருக்கு இந்த மாதிரி சம்பவம் குர்ஆன்லயே இருக்கு. இப்ப நாங்க முந்தி படித்த அபசவத்தவல்ல உதாரணத்துக்கு, அபசவத்தவல்ல அஞ்சா ஹுலாமா வசனம். எனவே தவறே இல்லாம அல்லாஹ்வுடைய தரத்துக்கு இவ போறில்லை. தவறே இல்லாட்டி அல்லாஹ்வுடைய தரத்துக்கு போய்த்துருவான மனுஷன். இஜ்திஹாத்லேயும் தவறு இல்லை, ஆய்வுலையும் தவறு இல்லை, வேற சின்ன சின்ன தவறுகள் மட்டும் இல்லை, ஒன்றுமே இல்லை. அப்ப அல்லாஹ்வுடைய தரத்துக்கு ஆள் போய் அப்படி இல்லை, சரியா? அப்ப அந்த வகையில ஆனா நபிமார்கள் ஆக உயர்ந்த நிலை போவாங்க அண்டு இந்த வசனம் எங்களுக்கு சொல்லும். அப்ப அதை உதாரணமாக காட்டி அல்லாஹ் சொல்றான், மனிதர்கள் இந்த அளவு தூர தரத்துக்கு போற அளவுக்கு மனிதனுடைய இயல்புலேயே நாங்க அதை கொடுத்துருக்கோம். அப்ப நபிமார்கள் அல்லாத ஆக்கள் எடுத்து பார்த்தாலும் இந்த உண்மை இருக்கு. நபிமார்கள் இல்லாத ஆக்கள் எடுத்து பார்ப்போமே, எடுத்து பார்த்தோம் என்றால் ஆக கூடின தரத்துல வாழ்ந்த மனிதர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. முஸ்லீம்கள்லையும் இருக்கிறாங்க, முஸ்லீம் அல்லாத ஆக்கள்லையும் இருக்கிறாங்க. அது தூது கிடைக்காட்டி தூது கிடைக்காத முஸ்லீம் அல்லாதவர்கள் மிச்ச மனித சமூகத்துக்கு நிறைய சேவைகள் செய்து பெரிய வேலையெல்லாம் செஞ்சு தண்ட வாழ்க்கையே கவனிக்காம முழு தியாகத்தோட வாழ்ந்தாக்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நல்ல ஒழுக்க உணர்வோடு வாழ்ந்தவர்கள் முஸ்லீம் அல்லாதவர்கள் இருக்கிறார். அது காட்டும் மனுஷன் அல்ல இயல்புலேயே நல்ல உயர்ந்தவனாக படிச்சிருக்கிறான்னு சொல்லி. ஆனா இங்க அல்லாஹ் உதாரணத்துக்கு கொண்டு நபிமார்கள் ஆக உயர்ந்த நிலையை தானே காட்டணும். எனவே நபிமார்கள் உதாரணமாக கொண்டார். திரும்ப அடுத்த வசனத்துல சும்மா ரததுனாஹு அஸ்ஃபல சாஃபிலீன், பின்னர் நாம் அவனை ஆக கீழ்த்தரமானவனாகவும் மாற்றிவிட்டோம். சும்மா ரததுனாஹு அஸ்ஃபல சாஃபிலீன், கீழ்த்தரமான ஆக்களையும் ஆக கீழ்த்தரமானவன். அப்படின்னா என்ன பொருள்? இந்த மனிதர்கள் இப்படி நிலைமையும் வரும். நபிமார்கள் மாறி உயர ஏழு ஏழு மாதிரி சைத்தானை விட கீழே போவோம் இல்லை, இபிலீஸை விட கீழே போவோம் இல்லை, அப்படி போகவும் இல்லை. ரெண்டும் மனுஷன் இருக்கு. அதாவது மிருகம் மிருகத்தை விடவும் கீழ்த்தரமாக போறதுக்கு மனுஷனுக்கு மட்டும்தான் இயலும். மிருகத்துக்கு கூட அவ்வளவு கீழ்த்தரமா போகும். அதுதானே. இப்ப நீங்க சும்மா யோசிச்சு பாருங்களேன், மனுஷனுக்கு மிருகத்துக்கு நகம்தான், நகவும் பல்லு, அதை வச்சுதான் என்னத்தையும் செய்யும். மனுஷனுக்கு அப்படி இல்லை. அறிவை வச்சு ஒரு தொகை ஆயுதங்களை கண்டுபிடிப்பான். எனவே என்ன செய்வான்? அள்ளிப்பான். மிருகங்களை விட எத்தனையோ மடங்கு கூட. ஹிரோஷிமா நாகசாக்கில குண்டு போட்டு தெரியுங்களேன், அது எத்தனை லட்சம் பேர், எத்தனையோ லட்சம் பேர் கொல்லப்பட்டு இன்றைக்கு வரையும் அந்த பாதிப்பு இருக்கு. அதை செஞ்சவன் மனுஷன் தான், அப்படித்தானே? இன்றைக்கும் எத்தனையோ கோடிக்கணக்கான மக்கள்கள் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் அழிகிறதுக்கு மனுஷன் தான் காரணம். ஆப்கானிஸ்தான்லேயும் மற்ற மற்ற நாடுகள்லையும் குண்டு போட்டு அழிச்சு அந்த முழு ஆப்பிரிக்காவையும் எந்த நேரமும் கச்சாலும் பிரச்சனையும் உள்ள நாடாக கண்டமாக வச்சு நிற்கிறதுக்கு காரணமே மனுஷன். தின்ன இல்லாம குடிக்க இல்லாம சாகுற ஆட்கள் ஒரு தொகை உலகத்தில். நிமிஷத்துக்கு நிமிஷம் எண்ணியெல்லாம் சொல்லுவாங்க, எத்தனை நிமிஷத்துக்கு இத்தனை பேர் சாகுறண்டு. அதெல்லாம் யாரு காரணம்? மனுஷன் தான். இல்லாட்டி வேண்டிய மட்டும் வளர்ப்பீங்க.